Hi hello வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், பின்னுக்கு ஆதி யோகி சிலை இருக்குது. குறிப்பாக நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளியங்கிரி மலைத்தொடர் வந்து பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு ஏன் வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தமிழ் தெம்பு திருவிழான்னு சொல்லி ஒரு ஈவெண்ட் ஒன்று நடக்குது. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு எங்களை வந்துட்டு அழைச்சிருந்தவ, அதுக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்த. நாங்கள் என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழர்களோட சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. ஸோ இந்த நிகழ்வில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இந்த கண்காட்சி மாதிரி வச்சிருக்கணும். ஸோ இந்த விஷயங்களை பார்க்க போகிறோம். நாட்டு மாடுக்குரிய சந்தை இருக்குது. அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா கணக்கை வந்து கலை சம்பந்தப்பட்ட, அதாவது தமிழர்களோட தொடர்பட்ட கலைகள் சம்பந்தமான நிகழ்வுகளுமே நடக்க போகுது. ஸோ இதைத்தான் நாங்கள் பார்க்க வந்த. நாங்கள் உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்ப்போம்.
ஸோ தமிழ் தெம்பு அப்படின்னா சத்குரு வந்து வழக்கமாக தமிழ் பற்றி பேசும்போது, தமிழர்கள் பற்றி பேசும்போது அவங்க வந்து ரொம்ப தெம்பானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஈசா யோகா மையத்தில் பார்த்தீங்கன்னா உலகம் பூரா இருந்து மக்கள் வர்றாங்க. ஆனால் அந்த ஈசாங்கிறது உருவானதுக்கு அடிப்படையான காரணமாக வந்து தமிழர்கள் வந்து இருந்திருக்காங்க. குறிப்பாக சத்குரு தமிழர்களை பற்றி குறிப்பிடும் போது மற்ற எல்லா ஊருக்காரங்களும் நிறைய செயல்கள் பண்ணாலுமே இந்த விஷயத்த இதெல்லாம் பண்ண முடியுமாப்பா அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான விஷயத்த வந்து ரொம்ப தெம்பா பண்ணக்கூடிய திறமை வந்து தமிழர்களுக்கு இருக்கு அப்படின்னு சத்குரு சொல்லியிருப்பாங்க. அதனால எப்பயுமே அவர் மகா சிவராத்திரியிலேருந்து எந்த ஒரு நிகழ்ச்சி எடுத்துக்கிட்டாலுமே தமிழ்னா தெம்பு, தமிழர்கள்னா தெம்பானவர்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வருவார். அதை குறிக்கிற விதமாக தான் நம்ம இந்த திருவிழாக்கு பேர் வந்து தமிழ் தெம்பு அப்படின்னு கொடுத்துருக்கோம். மகா சிவராத்திரி வந்து ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவை பார்த்துருப்பீங்க. அது முடிச்ச அடுத்த ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா இன்னொரு லட்சக்கணக்கான மக்கள் வர்றதுக்கான செட்டப் வந்து இங்கே ரெடி ஆயிருக்கு. இது வந்து எல்லாருமே இலவசமாக வந்து பார்க்க முடியும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் பாரம்பரியமான நாட்டு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் மாலை வேளையில நடக்கும். இதை தாண்டி ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் நம்ம வந்து இங்கே எனக்குள்ள கண்காட்சி வச்சுருப்போம். ஸோ அது மொழியை பற்றியும் இலக்கியத்தை பற்றியும் நம்மளுடைய கலைப்பொருட்களை பற்றியும் பார்த்து கற்றுக்கிற மாதிரியும் இருக்கும். ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஜிஐ டேக் வாங்கின பொருட்களுடைய கண்காட்சி, தஞ்சாவூர் ஓவியமாக இருக்கட்டும், இல்லை மாமல்லபுரமுடைய கற்சிற்பமாக இருக்கட்டும், இல்லை மர சிற்பங்கள் பண்ணக்கூடியது அப்படின்ட்டு நிறைய நம்மளுடைய பாரம்பரிய கலைகளையும் இங்கே பார்க்க முடியும். இதை தாண்டி நீங்கள் வந்து நாட்டு மாட்டு சந்தை வந்து இங்கே நக்குள்ள வந்து மகா சிவராத்திரிக்கு அப்புறம் இந்த தமிழ் தெம்பு திருவிழா நடக்குது. ஒட்டக கண்காட்சியும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். ரேக்லா பந்தயமே இந்த தமிழ் தெம்பு திருவிழாவில் ஒரு பகுதியாக வந்து நடக்கும். நீங்கள் காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் வந்து இலவசமாக இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து நம்ம தமிழர்களுடைய பெருமைகள் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சு கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த தமிழ் தெம்பு திருவிழா வந்து நம்ம வந்து நடத்துகிறோம். இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
தமிழ் தெம்பு திருவிழா இது வந்து தமிழர்களின் கலை மற்றது கலாச்சாரம் அதுகளை பிரதிபலிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி செய்யப்படுற ஒரு நிகழ்வு தான். ஸோ இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தேழுல இருந்து மார்ச் ஒன்பதாம் தேதி வரைக்கும் கடந்த ஒரு பதினோரு நாட்களாக நடக்குது. ஸோ இந்த நாட்களில் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே நடக்கிற விஷயங்களை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இங்கே நுழைவுச்சீட்டு வந்து இலவசம் என்று சொல்லியிருக்கிறேன். மற்றது இந்த பகுதிகளில் ஃபுல்லாக பாருங்க, இந்த நாட்டு மாடுகளை வந்து அப்படியே வச்சிருக்கணும். அந்த பக்கம் குதிரைகள் இருக்குது. இந்த மாடுகள் வந்து கலப்பில்லாம அப்படியே அதே இன மாடுகளை வந்து அப்படியே வச்சிருக்கணும். இது வந்து ஹைபிரிட்னு சொல்லிடணும். அந்த மாடுகள் இல்லை, ஃபுல்லாக நாட்டு மாடு. இந்த கொம்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ அப்படியே காட்டிக்கொண்டு அப்படியே போறேன். எக்கச்சக்கமான நாட்டு மாடுகள் இருக்கு. அது இந்த பேர் எல்லாமே அதுல போட்டிருக்கணும். ஷஹிவால், அடுத்தது மலைநாடு கிட்டா அப்படின்னு சொல்லி, இந்தியாவில் கிர் அப்படின்னு சொல்லி அதோட உருவங்கள் எல்லாம் மாறுபடுது. இதுல பாருங்க, ரதின்னு சொல்லி ஒரு மாடு போட்டிருக்கணும். ஹரியானா, ஹரியானான்னு சொல்லி ஒரு மாடு. ஸோ இது இந்த மாட்டின முகமெல்லாம் பாருங்க, அந்த கொம்பெல்லாம் வித்தியாசமா இருக்கு. ஸோ இப்படி எல்லா நாட்டு மாடுகளுமே வந்து இங்க காட்சிப்படுத்தி வச்சிருக்கீங்க. இதுல பாத்தீங்கன்னா காங்கேயம் மாடு அடிக்கடி நாங்கள் கேள்விப்பட்ட பேர். பூர்வீகம் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மாவட்டம், Tamil Nadu. அதோட சிறப்பியல்பு எல்லாமே அதுல போட்டிருக்கீங்க. ஜல்லிக்கட்டுக்கு அதிக அளவா பேர் போன மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கால தொண்டை மாடுன்னு சொல்லி அப்படியே போட்டு வச்சிருக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அந்த வைக்கோல் அதெல்லாம் இதாண்டி வந்துட்டு அதுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரியான ஒரு இது வச்சிருக்கணும். ஒரு இது வந்து பத்து ரூபாய்க்கு விற்கணும். ஸோ இந்த மாதிரி வருது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குதிரைகள் வந்து இதில் காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். மூன்று குதிரைகள் இருக்கு, சூப்பராக இருக்கு. இது ஃபுல்லாக அங்கே மாடு மற்றது அங்கால ஆடுகள் எல்லாமே இருக்குது. நாங்கள் உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். இந்த பூவில இருக்கிற வர்ணத்துல எல்லாம் ஓவியங்கள் எல்லாம் செய்யணும்னு சொல்லியிருந்தவ உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதையும் போய் பார்ப்போம். சரி, இப்போ இதுக்குள்ளே போயிட்டு ஸ்டோல் இருக்குது. ஸ்டோலில் ஒரு ஒரு விஷயங்களா பார்ப்போம். இதில் முதலாவதாக இருக்கிற இதுக்கு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கொய்யா, செம்மரம், தேக்கு, மலை வேம்பு, ஈட்டி, வேங்கை எல்லாம் போட்டிருக்கீங்க. ஆனால் இதை பற்றி சொல்லுங்க, என்ன மாதிரி இருந்துச்சு?
வணக்கம்ண்ணா. நம்ம ஈஷாவில் வந்து காவேரி காலிங்னு ஒரு ப்ராஜெக்ட் மூலிமா ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஈஷாவில் வந்து ஃபார்மர்ஸ்க்கான timber saplings and fruit saplings provide பண்ணிகிட்ருக்கோம். அதில் பேசிக்காக வந்து டிம்பர் சாப்ளிங்ஸ் வந்து மூணு ரூபாய்க்கும், ஃப்ரூட் சாப்ளிங்ஸ் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர் saplings வந்து ஏழு ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். Tamil Nadu முழுக்க ஒரு ஃபார்ட்டி நர்சரிஸ், ஃபார்ட்டி ப்ளஸ் நர்சரிஸில் வந்து நம்ம timber saplings and fruit sapling provide பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து கோயம்புத்தூரில் வந்து மூணு நர்சரிஸ், பீளமேடு, போலுவம்பட்டி அண்ட் பொள்ளாச்சி மூணு இடத்துல இருக்குது. நம்ம பேசிக்காக என்னென்னா ஃபார்மர்ஸோட ஃபீல்டு ரெக்வஸ்ட் இது பண்ணி அவங்க ஃபீல்டு விசிட் பண்ணி அவங்களோட சாயில் அண்ட் வாட்டர் வாட்டருக்கு என்ன சூட்டபுளாக சாப்ளிங்ஸ் வருதோ அதை நம்ம சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு ட்ரீ பிளான்டேஷன்லேருந்து ஹார்வெஸ்ட் வரைக்கும் அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு எக்ஸ்டென்ஷன் ஃப்ரீ எக்ஸ்டென்ஷன் சர்வீஸாக பண்ணிகிட்ருக்கோம். பேசிக் ப்ரைஸ் வந்து நம்ம சப்சிடி ரேட்டில் வந்து நம்ம நிறையா வாலண்டியர்ஸு அண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் பண்ணுறதுனால நம்ம அந்த சப்போர்ட்டில் வந்து நம்ம வந்து Tamil Nadu முழுக்க அண்ட் கர்நாடகா அலாங் சைட் பண்ணிகிட்ருக்கோம். பேசிக்காக இப்போ நாங்கள் அதனால தான் ஒரு ஸ்டால் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நிறைய ஃபார்மர்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, அந்த சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, நன்றி.
நன்றி.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து இருக்குது. சிலது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைவினை பொருட்கள் அப்படியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த திருவிழாவில் வந்துட்டு ஃபுல்லாக வந்து இயற்கையாக செஞ்ச விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் உள்ளூர் உற்பத்திகள். ஸோ நாங்கள் பெரிய இடம் இருக்கிறதால நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டோல்களுக்கு போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை அப்படியே பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பசுஞ்சாணம், அதாவது மாட்டு சாணம் இருக்குது தானே, அதில் செஞ்ச கைவினை பொருட்கள் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்லா திக்காக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு மரக்கட்டை மாதிரி தான் இருக்குது. பயங்கர நீட்டாக வேலைப்பாடுகள் செஞ்சிருக்கேன். இதுல எல்லாம் பாருங்க சங்கு, இது முழுக்க முழுக்க மாட்டின சாணத்துல செஞ்சிருக்கணும். இதில் குத்து விளக்குகள் மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கணும். வித்தியாசமா இருக்கு. பாருங்க தஞ்சாவூர் பொம்மை இருக்கு. இதுதான் உண்மையான தஞ்சாவூர் பொம்மை. அதாவது வந்துட்டு இந்த எவ்வளோத்துக்கு இப்படி சரிச்சு விட்டாலும் அது நிமிந்து வரும். சில பேர் நினைக்கிறது இதுதான் உண்மையான தஞ்சாவூர் பொம்மைன்னு சொல்லி. உண்மையான தஞ்சாவூர் பொம்மை முதல் காட்டினது. இப்படி எஞ்சாலையுமே வச்சிருக்கணும் பாருங்க, நல்ல வடிவா இருக்கு. இந்த இடங்கள்ல முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இயற்கை முறையில செஞ்ச உணவுப் பொருட்கள் தான் இப்படியே வச்சிருக்கணும். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் படையல்னு சொல்லி ஒரு உணவு ஸ்டோல் வச்சிருக்கணும். நோ ஆயில் நோ பாயில்னு சொல்லி இப்படியே வச்சிருக்கணும். உள்ள போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். அடுத்த ஸ்வீட்டி டேஸ்டி பீன்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு விஷயங்கள் வந்து இதுல போட்டு வச்சிருக்கிறோம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பெயர் சிவகுமார், படையல் சிவகுமார்னு எல்லாம் சொல்லுவாங்க. Padayal no oil no boil restaurant, அதாவது அடுப்பில்லா எண்ணெய் இல்லா உணவகம். இந்த உணவகம் உலகத்திலே முதல் உணவகம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஒன்றாம் தேதி கோயம்புத்தூர், Tamil Nadu கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணோம். இதோடைய ஸ்பெஷல் என்னென்னா, கம்ப்ளீட் எல்லாமே முழுமையாக அடுப்பில்லை, எண்ணெய் இல்லை, ஃபயர் இல்லை, எண்ணெய் இல்லை. அதே மாதிரி ஆனியன் வெங்காயம் இல்லை, பூண்டு யூஸ் பண்ண மா பயன்படுத்த மாட்டோம். தென் சில்லி மிளகா மிளகாய் இல்லை, பால் பொருட்கள் எதுவுமே பயன்படுத்த மாட்டோம். இதெல்லாம் பயன்படுத்தாமல் நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய மரபு அரிசி இருக்கு இல்லையா, அரிசி வகைகள், அதாவது மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி, இந்த மாதிரி அரிசி வகைகளை அவுலாக மாற்றி அதில் வந்து சாதமாக கொடுக்கும், ரைஸ். தென் சாம்பார் எல்லாமே நம்மளுடைய ட்ரெடிஷ்னல், நம்மளுடைய தமிழ் மரபு காய்கறிகள், க நாட்டு காய்கறிகள் சொல்லுவாங்க இல்லையா, கொத்தவரங்காய், வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி இதெல்லாம் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த காய்கறிகள் எல்லாமே நம்ம சமைக்காமல் கொடுக்குறோம். ஸோ கத்திரிக்காய் முதற்கொண்டு, கத்திரிக்காய் நீங்கள் கேள்விப்பட்டு பீஞ்சால் கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அந்த கத்திரிக்காய் முதற்கொண்டு சமைக்காமல் செய்ய முடியும். ஸோ இப்படி காய்கறிகள், கீரைகள், பூக்கள் இருக்கு இல்லையா, செம்பருத்தி, தாமரை, இந்த மாதிரி பூக்களில் மூலிகைகள், கீரைகள், அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் செய்ய முடியும். இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான வெரைட்டிஸ், ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவு வகையில் இது வரைக்கும் புதுசாக இனோவேட் பண்ணியிருக்கோம். இது அத்தனையும் எதுக்காக இதெல்லாம்னா, சா சாப்பாடு நம்ம உணவு தான் உடலாக உடம்பா மாறுது இல்லையா, உடலாக மாறுது. உடம்பு எப்படி இருக்கோ அப்படி தான் மனசு வேலை செய்யும். உடம்பும் மனசும் நல்லா இருந்தால் தான் நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியும். அப்போ ஒரு ஹோலிஸ்டிக் ஹெல்த்தியான ஒரு பரிபூர்ணமான ஆரோக்கியமான உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன அடையாளம்னா, உடம்பு சொல்கிறத மனசு கேட்கணும், மனசு சொல்கிறது உடம்பு கேட்கணும். இது ரெண்டு நல்லா இருந்தால் தான் உயிர் நல்லா இருக்கும். அப்போ இது மூணு நல்லா இருக்கிறதுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உணவு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் ஆகாரம் பிரம்மம்னு சொல்லுவாங்க. ஆகார சுத்தி சர்வ சுத்தி, ஒரு வேதத்தில் ஒரு வாக்கு இருக்கு. அப்போ இந்த சுத்தமான இயற்கை உணவு நம்ம உடம்ப என்ன பண்ணும், உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் சீக்கிரமாக சரியாகும். உடம்புல கழிவுகள்னு சொல்கிறாங்க இல்லையா, வேஸ்ட்டு, யூரினா இருக்குது, மோஷனாக இருக்குது, காதுல ஷீலா இருக்கும், கண்ணுல பீழையாக இருக்கும், உடம்புல இருக்க நவ துவாரங்கள் ஒம்பது வாசல்களையும் வேஸ்ட்டு, அதில் இருக்கிற கழிவுகள் வெளியேறணும், சரியாக வெளியேறணும், அந்தந்த டைமுக்கு வெளியேறணும். வெளியேறாமல் எங்கே சேருதோ அதுதான் டிசீஸ், நோய். நம்மளுடைய நேச்சுரோபதி இயற்கை மருத்துவத்தோட தத்துவம் என்னன்னா, கழிவுகளின் தேக்கம் நோய், அதாவது அக்குமுலேஷன் ஆஃப் மார்பிட், கழிவுகள் எங்கே சேருதோ காய்ச்சல்லேருந்து கேன்சர் வரைக்கும் அதுதான் காரணம். அப்போ இந்த இயற்கை உணவு முதல் வேலை என்ன செய்யும்னா, கழிவுகளை வெளியேறும். உடம்புல எங்கே வேஸ்ட் இருந்தாலும் சரி அந்த வேஸ்ட்டை சீக்கிரமாக வெளியேற்றிடும். அப்புறம் இமீடியட்டாக எனர்ஜி கொடுக்கும், உடனடி ஆற்றல். அப்புறம் குணமாக்கும். உடம்புல என்ன டிசீஸ், எந்த நோய் இருந்தாலும், உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை படிப்படியாக குணமாக்கும். ஒவ்வொரு காய்கறிகளுக்கும் ஒவ்வொரு கீரைகளுக்கும் ஒவ்வொரு எந்த இந்த பிரபஞ்சத்தில் உருவாக்கத்தில் உணவுப் பொருளை ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது, ஒவ்வொரு நிறைய இருக்குது.
ஒரு அருகம்புலுக்கு எடுத்துக்கிங்கன்னா இவ்வளோ பெரிய புத்தகம் போடலாம். ஒரு அருகம்புலோடைய பெனிஃபிட்ஸ், மருத்துவ குணங்கள். ஸோ ஒரு காய், ஒரு வாழைக்காவோ வெண்டைக்காவோ எடுத்துட்டா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது மருத்துவ பலன்கள் இருக்குது. உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் உடம்புல என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அத்தனையும் குணமாகும். ஒரு பாதாம் பருப்பு இருக்கு இல்லையா, ஆல்மண்ட் பருப்பு, அந்த பருப்பு எடுத்துக்கிட்டா முடியிலிருந்து நகம் வரைக்கும் எங்கே என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பருப்பை வச்சு குணமாக்கிக்கலாம். அதனால தான் உணவே மருந்துன்னு சொன்னாங்க. நம்ம உணவே மருந்துங்கிறத விட நம்ம சொல்றது அன்னமே பிரம்மம், அன்னம் தான் பிரம்மம். இந்த method no oil no boil method பண்ணுறப்ப அந்த அந்த எல்லா நியூட்ரிஷியன்ஸ், அந்த கேரக்டர்ஸ், அந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் எதுவுமே லாஸ் ஆகாது, டேமேஜ் ஆகாது, வேஸ்ட் ஆகாது. அதாவது உணவு போட சத்து குறையாது, அழியாது, விரயமாகாது. அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கோம். இப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவு காலையில் டீ காப்பியில் ஆரம்பித்து இட்லி பொங்கல், இட்லி பொங்கல் வடை, இந்த மாதிரி காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு டிஃபன் ஐட்டம், மத்தியானம் கம்ப்ளீட்டாக ஒரு சவுத் இந்தியன் தாலி வடை பாயசத்தோட சாப்பாடு, தமிழ் மரபு சாப்பாடு, அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் சமைக்க முடியும், சமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி டின்னர் நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள் புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம், இது அத்தனையும் சமைக்காமல் செய்ய முடியும். ஸோ இந்த ஈஷா தமிழ் தெம்பு ப்ரோக்ராமில் ஒவ்வொரு வருடமும் நம்ம இங்கே பங்கேற்போம். இது மூன்றாவது வருடம். இங்கேயும் தினசரி ஒவ்வொரு நேரமும் இந்த இதுக்கு தகுந்த மாதிரி காலைனா காலை உணவு இருக்கும், மதியம் மதிய உணவு இருக்கும், முழுமையாக இங்கே கொடுத்துட்ருக்கோம். இந்த பயணம் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதிமூணில், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷமாக இந்த இந்த பயணத்தில் இருக்கோம். எந்த ஊரில், உலகத்தின் எந்த மூலையில், எந்த நாட்டில் இருந்தாலும் தமிழ் மக்கள் யார் இருந்தாலும் சரி எங்களோட கனெக்ட் ஆகலாம். இதை எப்படி அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் சமைக்கிறதுங்கிற பயிற்சி வகுப்புகள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் கொடுக்குறோம். உங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். இது வரைக்கும் படையல் உணவு, படையல் சார்ந்த இந்த அடுப்பில்லா உணவுக்கலை உலகம் முழுவதும் முப்பத்தாறு நாடுகளில் பரவி இருக்கு. எல்லாருமே குடும்பத்தோட ச கற்றுக்கிறாங்க. இருபத்தி ஒரு நாள் பயிற்சி, நாற்பத்தெட்டு நாள் பயிற்சி, நூற்றி எட்டு நாள் பயிற்சி, இப்படி இது ஒரு ஒரு கஸ்டமைஸ், ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு பயிற்சி முறையாக பாடத்திட்டமாக உருவாக்கப்பட்டு ஒவ்வொருத்தருடைய உடல் தேவைகள், உடல் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு தனிப்பட்ட ஆலோசனை கொடுத்து அவங்களுக்கு உண்டான அந்த கா அந்த ஊரில் அந்த நாட்டில் என்ன காய்கறிகள் கிடைக்குதோ அந்த காய்கறிகளை வச்சு எப்படி சுவையாக, ருசியோட, டேஸ்டியாக, வெரைட்டியாக சமைச்சது மாதிரியே குக் குக் பண்ணால் பாருங்க வடை இது அப்படி. ஸோ இது எங்களுடைய ஸ்பெஷல் நான் வடை. இது வந்து முருங்கைப்பூ வடை. இந்த மாதிரி வாழைப்பூ எல்லா பூவுலையும் காயிலையும் கீரையிலையும் இந்த மாதிரி வடை செய்யலாம். இந்த வடை சாப்பிட்டீங்கன்னா சமைச்ச வடை மாதிரியே இருக்கும். சூடு இருக்காதே தவிர இது சமைச்ச வடை மாதிரியே இருக்கும். இட்லி இட்லி மாதிரியே இருக்கும், பொங்கல் சமைச்ச பொங்கல் மாதிரியே இருக்கும், வத்த குழம்பு வத்த குழம்பு மாதிரியே இருக்கும். ஸோ இது வந்து தயிர் சாதம். தயிர்னா பா தயிர்னா நம்ம பாலில் கவு மில்கில் பண்ணுவோம் இல்லையா, இது க இது வந்து தேங்காய் பாலில் செய்த தயிர். இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கு தயிர் மாதிரியே இருக்கும் தயிர் சாதம். இது தூய மல்லி அரிசி அவலில் தேங்காய் பாலை தயிராக மாற்றி பண்ணுங்க, அப்படியே த நாட்டு பசுவோட தயிரோட டேஸ்ட் வரும். இப்படி ஒவ்வொன்றும் சுவையில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல், ருசியில் காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நீங்கள் குக் பண்ண சமைத்த உணவில் என்ன டேஸ்ட் இருக்குமோ, ஏ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் மக்கள் எல்லோரும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ நீங்கள் எங்களோட கனெக்ட் ஆகலாம். நீங்கள் இதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா தாராளமாக உங்கள் ஊர்லேருந்து உங்கள் நாட்டிலேருந்து நீங்கள் இந்த பயிற்சி வகுப்புல தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா நாடுகளையும் நீங்களும் இதே மாதிரி ஆரம்பிக்கலாம். நாங்கள் அதுக்கும் சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ உங்கள் ஊரில் படையலுடைய கெஃபேங்கிற மாடலில் ஃப்ரான்ச்சைசி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் நாட்டில் நீங்கள் தாராளமாக இதை எடுத்துகிட்டு போய் எங்களுடைய நோக்கம் எங்களுக்கு கிடைச்ச இந்த விஷயம் எல்லா ஊருக்கும் பரவணும், எல்லா நாடுகளுக்கும் பரவணும், எல்லோரும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணணும் தான். அதனால் இதோட முழுமையான தகவலை பயிற்சியை முழுமையாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும், கொடுத்துட்டு இருக்கோம். யார் வேணால் கனெக்ட் பண்ணலாம்.
ஸோ இது நேரில் மட்டும்தான் வரணுமா, இல்லை நேரில் வந்து பயிற்சிங்களா, இல்லை ஆன்லைன்லேயும் பண்ணுங்களா?
இல்லைங்க, இது எல்லாமே இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்க வர முடியாது இல்லையா? அதனால தான் இந்த லாக்டவுனில் நமக்கு எல்லாம் கிடைச்ச வரப்பிரசாதம் இந்த ஜூம், வெபினார், வெப்எக்ஸ் இந்த மாதிரி அதில் எல்லா நாடுகளும் கனெக்ட் ஆகலாம். நேரில் வரதா இருந்தாலும் நேரில் வரலாம். இல்லை சில பேர் நான் வெளிநாடுகளை எங்களை கூப்பிடுவாங்க. நாங்கள் போன வாரம் மலேசியா போய் பண்ணி கொடுத்தோம், டெல்லி போனோம், அகமதாபாத் போனோம். எந்த நாட்டில் அங்கே தேவைன்னா நீங்கள் அங்கே ஆர்கனைஸ் பண்ண நாங்கள் வந்து பண்ணித்தரோம். இல்லை நேரில் பயிற்சி வேணால் நீங்கள் நேரில் வரலாம். இல்லை ரெண்டுமே முடியலன்னா உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் இடத்துலேருந்தே நீங்கள் எங்களோட கனெக்ட் ஆகலாம் ஆன்லைன் மூலியமாக. தொடர்பு கொள்வதற்கு என்னுடைய எண் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஒன்று. ரெண்டாவது படையல் நோ ஆயில் நோ பாயில்ன்ட்டு இன்ஸ்டாகிராமில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிங்கன்னா எங்களுடைய எல்லா தகவல்களும் இன்ஸ்டாகிராமில் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். படையலோட யூடியூப் சேனல் இருக்குது, படையலுடைய முகநூல் ப முகநூல் பக்கம், ஃபேஸ்புக், இதில் எல்லாமே படையல் அடிச்சிங்கன்னா போதும் எங்களோட கனெக்ட் ஆகலாம். அது இல்லாமல் எங்களுடைய அஃபிஷியல் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரோம். அந்த நம்பரில் உங்களுடைய பேர், ஊர் பேர் போட்டிங்கன்னா எல்லா தகவலும் உங்களுக்கு ரெகுலராக உங்களுக்கு அதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ எண்பத்தி ஆறு முப்பத்தாறு எழுபத்தி நாலு ரெண்டு டபுள் ஜீரோ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு eight six three seven four one double zero double two eight six three seven four one double zero double two அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய தகவல், உங்கள் பேர் என்ன சொன்னீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ரெசிபி அப்டேட் பண்ணுவோம். எங்கே வா வகுப்பு எது என்ன நடந்தாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். எங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி குரூப் இருக்குது, அதில் உங்களை நினைச்சிருவோம். அப்போ தொடர்ந்து நம்ம ஒன்றா பயணம் பண்ணலாம். இது இல்லாமல் எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். முகநூல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு போய் எப்போ வேணால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி, மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
ஓகே, இப்போ இதில் ட்ரிங்க்ஸ் ஒன்று தந்திருக்கீங்கன்னா குடிச்சு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வெளிநாட்டில் நீங்கள் இவையை வச்சுக்கொண்டு நீங்கள் கிளாஸோ இல்லாட்டிக்கு இதை வச்சுக்கொண்டு ஏதாவது செய்யணும்னு சொன்னால் கூட நீங்கள் இவையை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது வந்து கூழு, அது ப பன்னீர் ரோஜால ட்ரிங்க்.
ம், நல்லா இருக்குல்ல?
இது என்ன டேஸ்ட்டு? இது நார்மலாக
கசகசா எல்லாம் போட்டிருக்கணும். உனக்கு எப்படி இருந்துச்சு இதெல்லாம்?
சூப்பராக இருக்குது. நார்மலாக விட இது எல்லா இடத்துலையும் எசன்ஸ் மாதிரி கலப்பாங்க. இவங்க நார்மலாகவே அந்த ரோஸ் பெட்டல்ஸை வச்சு இவங்களா ரெடி பண்ணிருக்காங்க.
ம், தனியாக ரோஸ் ரோசா பூண்ட இதழ் என்ன
ஆமாம்.
அதில் பாருங்க, பிங்க் ரோசா பூண்ட இதழ். எனக்கு வந்துட்டு அதன் அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே தெரியுது இதில்.
ம் இந்தியாவில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக செஞ்சது, அதாவது நூறு வீதம் இயற்கை முறையிலே செஞ்ச விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இதுல மூலிகைக்குரிய விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். என்ன விஷயம்ன்றதை அப்படி கேட்டு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா we and B ஆர்கானிக்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா எந்த கெமிக்கலும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வந்து எல்லாமே கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆன்லைனில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கணும்னு எப்பயுமே நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் கம்மி எல்லாருக்குமே இப்போ ஏழைங்களும் யூஸ் பண்ணணும், பெரியவங்களும் யூஸ் பண்ணணும், எல்லாமே கரெக்டாக யூஸ் பண்ணணும். கம்மி ரேட்டில் கணக்காக நமக்கு இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ ஈசா இதில் வந்து போட்டிருக்கனால ஆஃபர் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஹேர். இதுதான் கம் நம்ம கம்பெனி வந்து மொத மொத ஒரு ப்ராடக்ட் தயாரித்து நல்லா பெரிய லெவலில் போச்சுன்னா இதுதான்ண்ணா. இது எதுக்காகனா இப்போ பெண்கள் மெயினாக வந்து ஷாம்பு சீயக்காய் தூள் நிறைய இடத்துல கிடைக்குன்னு சொல்லி போடுவாங்க. அதுக்கு பதிலாக இது போடலாங்கண்ணா. எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது, கெமிக்கல் கலக்கல, முடி கொட்டாது, என் பொடுகு தொந்தரவு இருக்காதுங்கண்ணா. எல்லாமே யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் நம்ம இந்த டை அடிப்போம்ண்ணா, அதுக்கு பதிலாக இதை போட்டுக்கலாங்கண்ணா.
ம்
ரெண்டுமே க கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணணும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு தான் போடணும், நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஆயிலுங்கண்ணா. இப்போ நம்ம ஸ்கின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலரில் அந்த இது பரு மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா அது அதெல்லாம் வந்து இது வந்து கன்ஃபார்மாக குறைச்சிடணும். குறைக்கிறது மட்டும் இல்லாமல் முழு முழுசாகவே இது பண்ணணும். இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸுக்கு வந்து இந்த க்ரோ கொடுக்கணும்ண்ணா. நல்லா நல்லா இப்போ ஒயிட்டாக ஆகிறதுக்கு, பிளாக் ஆகிறதுக்கு ஸ்கின்னுக்கு ஒயிட் ஆகுதுங்கண்ணா. இந்த ப்ராடக்ட் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நலுங்கு நலுங்கு மாவுண்ணா.
ம்
நலுங்கு மாவு எதுக்கான்னு கேட்டால் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க நலுங்கு மாவுன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா முகத்துக்கு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி குளிச்சோம்னா நமக்கு இது கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீம்னா ஃபேஸ் க்ரீம் இருக்குது, பாத க்ரீம். இப்போ வந்து பாதம்னா பாதத்தை பனி வெடிப்பு நிறைய பேர் இப்போ காட்டு வேலையை நார்மலாகவே எங்கேனாலும் செருப்பு போட்டு நடக்கனாலும் இந்த பா பாத வெடிப்பு வருதுங்கண்ணா. அந்த வெடிப்புக்கு வந்து இதை போட்டோம்னா கன்ஃபார்மாக சரியாகும்னா. நம்ம வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோப்புலேருந்து இப்போ ஆயில் எந்த இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கிடக்கணும்னா எல்லாம் நூறு எல்லோரும் நிறைய பேர் நமக்கு வந்து ninety five ninety nine percentage nine ninety point nine nine percentage கூட கொடுப்பாங்க.
நூறு வீதமா இயற்கையா செஞ்சது.
நம்மள எதுவுமே இல்லை, ஃபுல்லாக நூறுங்கண்ணா. நூறு சதவீதமான இயற்கை பொருளையுமே நாங்கள் இதை வச்சுக்கோம். எதுவுமே நாங்கள் வாங்குறது கூட பார்த்தீங்கன்னா நேரடியாக தோட்டத்துக்கு போய் நாங்களே மருந்து அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி நாங்களே முழுசாவே கொள்முதல் பண்ணுங்கண்ணா. எல்லாம் கரெக்டாக அந்தந்த சமயத்தை தான் எந்த பொருளுமே கிடைக்குங்கனால அப்போ எப்போ நாங்கள் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிறதுங்கண்ணா. அதே மாதிரி சோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நாங்கள் இப்போ நீங்கள் கேள்விப்பட்ட இடத்துல கூட இருக்குங்கண்ணா. இப்போ எப்படின்னா இந்த சந்தன சோப்பு, ரோஸ் சோப்புலாம் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க, நீம் சோப்பு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம ஆர்வ சோப்பு கூட எல்லாமே கேட்டிருப்பீங்க. குப்பை மேரி சோப்பு, நம்ம
ஆவாரம்.
ஆவாரம் பூ சோப்பு, இதெல்லாம் வந்து நம்ம எங்கேயும் பார்த்தீங்கன்னா தும்பை சோப்புலாம் மூணு சோப்பும் கன்ஃபார்மாக அதிகமாக யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்படி கேள்விப்பட்டிருந்தாலும் குப்பை சோப்பு கேள்விப்பட்டிருப்பீங்களா? குப்பை மேரி சோப்பு அது கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மீதி ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் வந்து முத முத கொண்டு வந்தது. நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நூறு சதவீதம் தரமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கணும். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நல்லா அதோடைய தெரியுங்க. அதுவும் மினிமம் டென் டேஸ் கூட ஆகாதுன்னா ஃபிஃப் ஃபைவ் டேஸ்லேயே நமக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். நமக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குதுன்னு ஸ்கின் சரியாகட்டும், ஹேருக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்கண்ணா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜிலேபி வந்து கருப்பட்டியில செஞ்சிருக்கணும். பனங்கருப்பட்டி இருக்கு தானே. ஆ இந்தியாலையும் அப்படியே உணவுகள் ஒவ்வொரு ஒரு விதமா இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா பருத்தி பால், கொட்டன் சீட் மில்க், அடுத்தது பனம்பழ சாறு இருக்குது. ஸோ நாங்க போயிட்டு பனம்பழ ஜூஸ் குடிச்சு பார்ப்போம். இதில் பாருங்க, பனம்பழம், கருவிலை சொல்லி கணக்கு வித்தியாசம் வித்தியாசமா வச்சிருக்கணும். ம் நல்லா இருக்கு. இந்த பனம்பழம் வந்துட்டு முந்தி சின்ன வயசுல எல்லாம் நாங்கள் சாப்பிட்டு இருப்போம். அதுண்ட சுவை மாறாம அப்படியே இருக்குது. அந்த தும்புகள் எல்லாம் அகற்றப்பட்டு நல்ல சுத்தமா இருந்தது. மற்றது வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு அண்ணா வந்துட்டு சொன்னவர் என்னன்னா, இந்த பனம்பழம் வந்து அந்த காலத்துல இந்த போர் வீரர்கள் வந்து அதிக அளவா இதை தான் பயன்படுத்தினவேன்னு சொல்லி, இப்ப வெட்டு காயங்கள் ஏதாவது விரைக்கல, மற்றது வந்து அவை சாப்பிட்றதுக்கெல்லாம் நேரம் கிடைக்காது போர் நேரங்கள். அதால வந்து இந்த பனம்பழம் குடிக்கல டக்குன்னு அது குளுக்கோஸ் தானே, அது வந்து உடம்புல டக்குன்னு சுதந்திரம் ரத்தத்தோட என்ன மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தவர். இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களோட பாரம்பரிய உணவுகள் எல்லாம் இருக்குது. அதுல எல்லாம் வாழைப்பூவை வச்சுட்டு செஞ்ச ஒரு உணவு வச்சிருக்கணும். அதுல தெரியுதா வாழைப்பூ வச்சு. ஸோ இப்படி இந்த இடங்கள் ஃபுல்லாவே தமிழர்களுடைய பழைய உணவுகளை இப்பத்திய காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி நல்ல சுவையோட வச்சிருக்கிறோம். எல்லாம் உணவுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம். அப்படி நான் மேலோட்டமா அப்படி காட்டி கொண்டு போறேன் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல தான் வாழைப்பூவில் செஞ்ச விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். வாழைப்பூவை தீமா வச்சு செஞ்சிருக்கிறோம் ஏகப்பட்ட விஷயங்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பனை ஓலையில வந்துட்டு இந்த பழைய தமிழர்கள் இந்த மரபை வந்துட்டு இதுல குறிச்சு வைக்கிற மாதிரி வச்சிருக்கிறோம். நடனம், மற்றது இதுல எப்படி தானியங்கள்லாம் சேமிச்சு வச்சது, இந்த இடத்துல இந்த ஸ்கிப்பிங் மாதிரி, மற்ற பட்டம் ஏத்துறது, இந்தியால வந்து பாத்தீங்கன்னா ஊஞ்சல் ஆடுறது, இந்தியால போருக்கு பயிற்சி எடுக்கிற மாதிரியான விஷயங்களை வந்துட்டு பனை ஓலையிலேயே வந்துட்டு அப்படியே வடிவா டிசைன் பண்ணி வச்சிருக்கணும். இந்த இடத்துல ஃபுல்லா இதுதான் இருக்கு. இந்தியால வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் தாண்டினா. மற்றது இந்த இடத்துல பாருங்க, குறிப்பா சாமி சிலைகள் எல்லாம் நல்ல வடிவா செஞ்சு வச்சிருக்கணும். இந்த விநாயகர் சிலை, மற்றது ஒவ்வொரு கடவுளோட சிலை, அதிகம் வந்து விநாயகரோட சிலை தான் வந்துட்டு இதுல இருக்குது. இதுல பாருங்க எப்படி வேலைப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி, ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் அவ்வளவு சின்ன சின்ன நுட்பமா இருக்கு. சின்ன சின்ன வேலைப்பாடுகள் அப்படி இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தேங்காய் சிரட்டை இருக்குதானே, அந்த சிரட்டையில செஞ்ச கைவினை பொருட்கள் இதெல்லாம் அப்படியே தேங்காயை அப்படியே வச்சுட்டு வெளி பொச்சை வந்து வடிவா டிசைன் பண்ணி எடுத்திருக்கிறேன்.
This spectacular being is not of the past, but the future of humanity. To move humanity from hallucinations of ups and downs to nation of the unfathomable mysteries of the universe. A most overwhelming vision, the sages and
Okay, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.